Hello friends, praise the Lord. வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரத்தில் ரெண்டு சாட்சிகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்க வந்து உபத்திரவ காலத்தில் வருகிற அந்த ரெண்டு சாட்சிகள். இந்த ரெண்டு சாட்சிகளை தான் இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகள் கூட சொல்லலாம். அவங்க ரெண்டு பேர் கையில் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு. கர்த்தருக்காக பயங்கரமான காரியங்கள் என்ன பண்ணுறாங்க இந்த உலகத்தில் அவங்க செய்கிறாங்க. ஆனால் அவங்க முடிவு இந்த உலகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, பிசாசானவன் என்ன பண்ணுறான்னா அவங்கள மேற்கொண்டு அவங்கள என்ன பண்ணிடுறான், கொன்னு போட்டுடுறான்னு வசனம் போட்டிருக்கு. நம்ம யோசிக்கலாம், கர்த்தருக்காய் பயங்கரமாய் காரியங்கள் செய்தவங்க கடைசியில் இந்த உலகத்தில் அவங்க முடிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பிசாசானவன் அவங்கள மேற்கொண்ட மாதிரி காணப்படுது. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க இறந்ததுக்கு பின்பதாக 3 நாள் அவங்க சரீரத்தை அவங்க வெளியே எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ரோட்டில் போட்டிருக்காங்க. அவங்க இறந்தது குறித்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் கிஃப்ட் அனுப்பி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உலகத்தினர் பொறுத்த வரைக்கும் என்ன, அது ஒரு பெரிய தோல்வி. ஏன்னா கர்த்தருடைய ஜனங்கள் அவங்க வந்து கொல்லப்படுறாங்க. அதே போல் பிசாசானவனும் என்ன யோசிப்பான், நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், அந்த ரெண்டு பேரும் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான். ஆனால் எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னா, அந்த 3 நாளைக்கு பின்பதாக கர்த்தருடைய ஆவி அவர்கள் மேல் இறங்கி 3 நாள் மரிச்சிருந்த அந்த சரீரம் உயிரோடு எழும்பி அவங்க பரலோகத்துக்கு ஏறி போனாங்களாம். ஸோ எதை கண்ட சுற்றி இருக்கு இப்போ எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களே, எல்லாம் வந்து சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் இவங்களை கொலை பண்ணுறதுக்கு இதாக இருந்தாங்களோ இப்போ அவங்க சரீரம் இப்படி எழும்பி உயிரோடு போகிறத பார்த்தோன்னே அவங்களுக்குள்ள என்ன ஆச்சுன்னா ஒரு பயம் உண்டாச்சு. ஸோ அந்த 3 நாள் இவங்க இறந்திருக்கும் போது அவங்க சுற்றி இருக்க ஜனங்கள் என்ன நினச்சிருப்பாங்க, இவங்க முடிஞ்சிருச்சு, இவங்க கதை, இவங்க மரிச்சிட்டாங்க, இதற்கு மேலே இவங்களால எழும்ப முடியாது, அவ்வளோதான், இறந்துட்டாங்க. கர்த்தருக்காய் பெரிய பெரிய காரியங்கள்லாம் செஞ்சாங்க, ஆனால் கடைசியில் பார்த்தீங்களா வாழ்க்கை எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தான் பேச்சு போயிருக்கோம். ஆனால் 3 நாள் கழிச்சு அந்த காரியங்கள் மாறினது. நம்மளும் கர்த்தருக்காய் இவ்வளோ காரியங்கள் செய்யலாம். ஆனால் சில சமயம் நம்ம வாழ்க்கையில் சில இன்னல் துன்பங்கள் என்ன ஆகும்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா அந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டுன்னு தான் வசனம் இருக்குது. அதனால வந்து இந்த நம்ம கர்த்தருக்குள்ளே இருக்கிறதுனாலையோ, ஏன்னா கர்த்தருக்காக நம்ம வந்து ஊழியம் செய்கிறோம், பிரயாசப்படுறதுனாலையோ நம்ம வாழ்க்கையில் துன்பம் வராதுன்னு அர்த்தம் கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் ஒருவேளை அந்த ஏற்றத்தாழ்வுகள் எப்படி இருக்கும்னா, சுற்றி இருக்க ஜனங்கள்லாம் நம்மளை நிந்திக்கிற மாதிரியா இருக்கும். நீ கர்த்தரை நம்பி இருந்ததுனால உனக்கு இதான் கிடச்சிச்சா அப்படிங்கிற மாதிரி கூட முடியலாம். ஆனால் ஒரு காரியம் நம்ம விசுவாசிக்கணும், என்ன அப்படின்னா, முடிவு கண்டிப்பாக என்ன ஆகும்னா மாறும். எந்த ஜனங்கள் நிந்தித்தாங்களோ, எந்த ஜனங்கள் பரிகாசம் பண்ணினார்களோ, அதே ஜனங்கள் கண்டு பயப்படும்படிக்காய் கர்த்தர் நம் வாழ்க்கையில் என்ன பண்ணுவார் அப்படின்னா அற்புதம் செய்வார். ஸோ விசுவாசத்தோடு நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை பிடிச்சிக்கிட்டு இன்னல் துன்பல் வரும் வேலையில் நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை நம்ம இன்னும் இறுக்கமாக பிடிச்சிக்கணும். God bless you.